நம்ம வீட்டு பாட்டி சமையல் இன்றைக்கி சமைக்க போகிறோம்பா. என்ன சமைக்க போகிறேன்னா, காயெல்லாம் போட்டு சிக்கன் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். சிக்கன் குழம்பு தாளிக்க மாட்டேன், லாஸ்ட்டில் தான் தாளிக்க போகிறோம். இதில் என்ன நான் சேர்க்க போகிறேன்றதை பாருங்கள். அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். மஞ்சள்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து இதை குக்கரில் போட்டுக்கிறேன். இதில் வந்து காய் போடுறேன். இது இந்த காய் என்னென்ன காய்னா, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கொடமிளகா, கேரட்டு, இந்த காயெல்லாம் இதில் போட்டுக்கிறேன். இதில் வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி எடுத்து ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கிறேன். நமக்கு தேவையான கொத்தமல்லி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன், கால் கரண்டி போடுற மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்து மூணு டீஸ்பூன் எடுத்துருக்கேன் காரத்துக்கு. இதுக்கு மேலே காரம் பத்தலைனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் திட்டமான காரம் போட்டுக்கிறேன், இது அதனால் இது கரெக்டாக இருக்கும். காரம் பத்தாதவங்க நீங்கள் போட்டுக்கலாம் அதிகமாக. இதுக்கு உப்பு இவ்வளோ எடுத்துருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டோம்னா இது இப்போ நான் கலந்து விட்டுருக்கேன். கலக்கி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு நம்ம மூடிடணும். எல்லாம் போட்டுட்டு நம்ம மூடிட்டோம்னா அது ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வந்தவுடனே நம்ம இறக்கிட்டு அதோட சமைக்க தாளிப்போம். இப்போ இது வந்து குக்கரை நம்ம மூடிட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடுறோம். இப்போ கேஸ் குக்கர் திறக்க போகிறோமா, ஒரு மூணு விசில் போட்டாச்சு.
எத்தனை விசில் போட்டாங்க?
குக்கர் திறந்துட்டேன். பாரு, தாளிப்பு போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், காயெல்லாம் வந்து ரொம்ப திட்டமாக தான் போட்டுக்கிறேன், ரொம்ப போடலை. யாருன்னா கறி எடுத்துட்டோம் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரியும் போடலாம். இல்லை நம்ம ஓட்டம் சாப்பிடுவா சூடாகிடுது, இதெல்லாம் வந்து ரொம்ப வயிறு வலிக்குது, கொழுப்பு சா ரொம்ப சாப்பிடாது சொல்கிறவங்க இந்த மாதிரி காய் கலந்துக்கிட்டால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
இப்போ வந்து இதில் வந்து நான் ஒரு ஒரே ஒரு கொட்டை புளி எடுத்தேன் கரைச்சி அதை ஊற்றுறதுக்கு. நான் புளி வந்து சின்ன இந்த மாதிரி ஒரு கொட்டை புளி ஊற்றுறதுனால குழம்புக்கு அந்த நம்மளுக்கு மறுநாள் சாப்பிட்றதுனால அந்த விஷம் இது இது இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. மறுநாள் பயப்படாமல் நம்ம சுவா சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது குழம்புன்றதுனால ஒரு கொட்டை புளி ஊற்றுறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நான் எடுத்தேன். அதில் பார்த்தா ஊற வச்சேன். ஊற வைக்கும் போது பார்த்தா திடீர்னு கலர் வருது. புளியில் கூட கலர் கலப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. திடீர்னு புளியிலையும் கலர் போட்டுறாங்க. தண்ணி ஊற்றினா திடீர்னு வந்து குங்கும கலரில் வந்தது. ரெண்டு தண்ணியை அலசிட்டு தான் நான் இந்த புளியை கரைக்கிறேன். இது வந்து இது இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன தான் சமைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. எதில் எதில் தான் கலர் கலப்பாங்கன்றதே புரியல. பயமாக இருக்குது சமைக்கிறது கூட. சும்மா சாஸ்திரத்துக்கு இது ஒரு கொட்டை ஊற்றுறேன். இது வந்து நாங்கள் கிராமத்து சைடெலாம் செய்யும் போது இப்படி தான் செய்வோம். நாட்டுக்கோழி என்னும் போது இன்னும் ஒரு அரை புளி சேர்த்துக்கணும், ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கணும் இப்போ நாட்டு கோழிக்கறியாக இருந்தால். இது வந்து எந்த கோழியாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஒரு கொட்டை புளி சேர்த்துணுன்னா இது பயப்பட வேண்டியதே இல்லை. குழம்பு வச்சுட்டோம் மறுநாள் மீந்து போச்சு, இதை எடுத்து கீழே கொட்டிடணுமே நான் அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. சூடு பண்ணி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இப்போ நீங்கள் புளி உப்பெல்லாம் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறேன். திருப்பியும் கேஸ் பற்ற வைக்க போகிறேன். பற்ற வச்சுட்டு தாளிப்பு ஒன்று போட்டுடலாம். தாளிக்கலை ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்காது தான் இதை அப்படியே இதை கிராமத்து சைடில் செய்கிறது. எல்லாத்தையும் போட்டு குழம்பு கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வேக விட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து குக்கரு, அப்போ வந்து அடுப்பில் தான் சட்டியிலே குண்டானில் தான் நம்ம வேக போடுவோம். இப்போ வந்து குக்கரில் ஒரு மூணு விசிலும் போது அப்போ அதை வந்து அரை வரை வேக போடுவாங்க. இப்போ வந்து தாளிக்க போகிறோம். லாஸ்ட்டில் இறக்கும் போது தாளித்து இறக்கிட்டோம்னா அது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். வச்சுருக்கிறோமா தாளிக்க போகிறேன். வேணாலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய்லாம் இதுக்கு ரொம்ப கிடையாது. தேங்காய் பால் இது வந்து ரெண்டு ஒரு நாலு தேங்காய் பத்தை எடுத்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ இதை கொண்டாண்டு அடுப்பில் வச்சு குழம்பு கொதிக்க வைக்கிறேன். தேங்காய் பால் தான் நான் ஊற்றுவேன். தேங்காய் அரைச்சி ஊற்றுறவங்களுக்கு பிடிச்சிருந்தா அரைச்சி ஊற்றிக்கலாம். அதனால் நம்ம வந்து தேங்காய் பால் தான் நான் ஊற்றுறது முக்கால்வாசி. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறவங்களுக்கு பிடிக்கிறது இருந்தால் அது அவங்க அரைச்சி ஊற்றிக்கலாம், அப்படியே கூட ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. பிடிக்கிறவங்களும் அதை செய்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் எண்ணெய் எனக்கு நிறைய நான் ஊற்றலை. ஆனால் எண்ணெய் தேவைப்படுறவங்க எண்ணெய் கூட்டிக்கலாம். காரமும் தேவைன்றவங்களுக்கு கூட்டிக்கலாம். தேவையில்லைன்றதுனால நான் கம்மியாக போட்டுக்கிறேன். எனக்கு எனக்கு காரம் இல்லை பத்தாதுன்னு சொன்னால் நீங்கள் தேவைன்னு போட்டுக்கலாம். அதே மாதிரி எண்ணெயும் ரொம்ப கூட நீங்கள் ஊற்றி செய்ய சமைச்சிக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை. இது தாளிச்சிடுறேன்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. இது அப்படியே அஞ்சு நிமிஷம் கொதிக்கும். மிளகுத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு டீஸ்பூன், அது அப்படியே போட்டுடலாம். லாஸ்ட்டில் இறக்க பார்த்து இந்த கொத்தமல்லியும் ஒரு ரெண்டு க ஒரு கைப்பிடி ரெடி ஆயிடுச்சுமா. இதை வரும் ரெடி ஆகிடுது குழம்பு. இதை இது வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, புளியை வந்து எப்பயுமே கொஞ்சம் நம்ம அலசி பார்த்துட்டு எந்த விஷயத்துக்குன்னு ஊற போடுங்க. மின் ஜாக்கிரதையாக இருக்கிறதே நல்லது போலக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.